ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். நம்ம இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானாங்க. இந்த இடத்துல ஒரு அருமையான இடம், ஒரு பசுமை சார்ந்த ஏரியால ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு ப்ராப்பர்ட்டி பார்க்க போறாங்க. ஆயிரத்தி எட்நூறு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், மூணாயிரத்தி அறுநூறு சதுரடி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் மெட்ரோல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மாதாவரம் சின்ன ரவுண்டானால ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு சொல்லி ரெண்டு ப்ராப்பர்ட்டிகள் இங்கே விற்பனை இருக்குது. அறுபதுக்கு அறுபது இருக்குது. தேவைப்பட்டால் முப்பதுக்கு அறுபது எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் அறுபதுக்கு அறுபது. மொத்தமாகவும் நம்ம மூணாயிரத்தி அறநூறு எடுத்துக்கலாம், ஆயிரத்தி எட்நூறு எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை வீட்டுக்கு பாருங்கள், இந்த வீட்டுக்கு அப்படி பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோடைய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அட்டகாசமான லொக்கேஷன். ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான மரம் செடி கொடிகளோட ரொம்ப அழகான ஒரு நேச்சுரலான பிளேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் மெட்ரோலேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயினாக டைட்டில் கிளியராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி, டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட் இது. அதே சமயம் ரெண்டு ஏக்கரில் ஒரு பெரிய பார்க்கு, ரெண்டு ஏக்கரில் ஒரு பெரிய பார்க்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் இது கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஏன்னா குழந்தைகளாகட்டும், முதியவர்களாகட்டும், இளைஞர்களாகட்டும் எல்லாத்துக்குமே பார்க் வந்து ரெண்டு ஏக்கரில் இருக்குதுன்னா எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்கள். மெயினாக வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் உள்ளே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியாக வாங்கும்போது ஆயிரத்தி எட்நூறு சதுரடியை நீங்கள் வாங்கும்போது ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்ச ரூபாய் வருங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டி மூவாயிரத்தி அறநூறு சதுரடியை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு லேண்டாக வேணாலும் லேண்டாக நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரதாக இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து மேற்கொண்ட விவரங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்லைடிங் நெகர்சிபிள் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தர ரெடியாக இருக்கோம். மெயினாக வந்து இந்த ஏரியாவில் மாதாவரம் மெட்ரோ பக்கத்தில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ரேட்டு ஏழாயிரம் ரூபாங்கிறது இன்றைக்கி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டு. நீங்கள் மாதாவரத்துல எல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதாயிரரூவா போயிடுச்சு. ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்ப ரேரானது. டேரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து நாங்கள் நெகர்சிபிள் ஸ்லைடிங் நெகர்சிபிள் பண்ணி நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.